ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Nandita Swetha இவங்க கொஞ்சம் பழைய நடிகை தான். ஆனால் இன்னும் வந்துட்டு இவங்களுக்கு மார்க்கெட்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் சுத்தமாக கிடையாது தான். ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு இவங்களும் ஓரளவுக்கு வந்துட்டு தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க தான். பட் ஆனால் ஒன்றுமே வேலைக்கு ஆகலை அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். இவங்களும் ரெண்டு மூணு படங்கள் நடிச்சாங்க. அந்த படங்கள்லாம் ஓரளவுக்கு போச்சு. இவங்க பேர் நல்லா தெரிய வந்தது. மறுபடியும் அப்படியே மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சு. அந்த மார்க்கெட் டவுன் ஆன சமயத்தில் வந்துட்டு பயங்கர கவர்ச்சியாக நடிக்க ஆரம்பிச்சாங்க. கவர்ச்சிக்காக மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நடிகை அப்படின்ற லெவலுக்கும் வந்து ஆரம்பிச்சாங்க. பட் ஆனால் அவ்வளோ கவர்ச்சி காட்டியும் ஒன்றுமே வந்துட்டு செட் ஆகலை. ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களை பற்றின ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இது ஏதாவது படத்தோட ப்ரொமோஷனுக்காக என்னன்னு தெரியல. பட் ஆனால் கிட்டத்தட்ட இவங்க வந்துட்டு குளிக்கிற வீடியோ வந்துட்டு வெளியே வந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்து பல பேர் வந்துட்டு எங்க லிங்க் இருக்கா லிங்க் இருக்கா அப்படின்னு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இது அந்த மாதிரி வீடியோ மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு படத்துடைய ப்ரொமோஷனுக்காகவோ அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு படத்தில் வர காட்சி வீடியோ தான் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு தெரியுது. Whatever it is, Nandita Swetha இந்த அளவுக்கு கவர்ச்சியான ஒரு படத்தில் இப்படி நடிச்சிருக்காங்களா அப்படின்ற செய்தியே வந்துட்டு பல பேருக்கு ஆச்சரியத்தை தான் ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ பார்த்த பல பேர் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியத்தை தான் வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா உங்க கருத்து என்னன்னு நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை